வணக்கம். apjarul. வள்ளலாரின் சுத்த சன்மார்க்கம் என்ன சொல்கிறது? சாதியும் சமயமும் மதமும் பொய். அப்படி என்றால் நாத்திகத்தை பற்றி? நாத்திகம் சொல்கின்றதம் நாக்கு முடைநாக்கு. இதுவரை வெளிப்பட்ட ஆன்மீகங்கள் அதன் கருத்துக்கள் பொய் என்கிறார் vallalar. நாத்திகத்தையும் பொய்யர்கள் அவர்களுடைய வாக்கு நாக்கு முடைநாக்கு என்கிறார். ஆம் அன்பர்களே, 19ஆம் நூற்றாண்டில் வள்ளலாரால் கண்ட ஒரு புதிய பாதைதான் சுத்த சன்மார்க்கம். அதன் நெறி ஒரு தனி நெறியாகும். இங்கு தனி என்பது பொதுவாகவும் உயர்ந்த நிலை பெற்றது என்கிறது தமிழ் மொழி. இப்போ விஷயத்திற்கு வருகிறேன். சுத்த சன்மார்க்கத்தில் தகுதியாக, அதாவது யாரெல்லாம் சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் என்று மிக தெளிவாகவே vallalar சொல்கிறார்கள். கொலை புலை தவிர்த்தவர்களும், இது முதல் தகுதி. இரண்டாவது, காமம் குரோதம் நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்பவர்களும், இது இரண்டு. மூன்றாவது மிக முக்கியம், சமய மத மார்க்கங்களில் முற்றும் பற்றற கைவிட்டவர்கள் இவர்களே சுத்த சன்மார்க்கத்திற்கு உரியவர்கள் என்கிறார். ஆக இவர்களுடன் தான் நமது விசாரம் இருக்க வேண்டும் என்கிறார் vallalar. அதாவது உன் அறிவும் ஒழுக்கமும் ஒத்தவர்களுடன் மட்டுமே நீ விசாரம் செய்தல் வேண்டும் என்கிறார் vallalar மிக தெளிவாகவே. எதற்காக சமய மத மார்க்கங்களை அவர் பொய் என்கிறார் என்றால், கடவுள் பற்றிய உண்மையை முழுமையாக அவை தெரிவிக்கவில்லை. நித்திய வாழ்வு பெறுவதற்கு அங்கு வழிதுறை இல்லை. மேலும் அதனுடைய புராணங்கள் இதிகாசங்கள் கற்பனையாக உள்ளன, சாத்திரங்கள் குப்பையாக உள்ளது. இன்னும் அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? பாடல் 72இல் அவை சங்கடம் நிறைந்தவை. பாடல் எண் 185இல் அழிவு என்கிறார். பாடல் எண் 186 அவை சூது என்கிறார். 186இல் வீண்போது கழிக்க வேண்டியிருக்கும் என்கிறார்.
அவை மலம் என்கிறார், இருள் என்கிறார் 306வது பாடலிலே. 452இல் மயக்கம் என்கிறார், மருள் நெறி என்கிறார், குப்பை என்கிறார் 496இல். அவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டியவை என்கிறார் 559வது பாடலில். அவை பிள்ளை விளையாட்டு என்கிறார் 620இல். பொய்ப்பொய்யே 624இல். அவர்கள் சிறு பிள்ளை கூட்டம் என்கிறார் vallalar. பாடல் எண் 625. அன்பர்களே, இன்னும் சொல்ல வேண்டுமா? பாடல் எண் 625இல் சமய குழி, 996இல் நரக குழி. மேலும் ஒரு இடத்தில் சொல்கிறார், சண்டை செய்பவர்கள் 978இல் சமய வழக்கு என்கிறார். இன்னொரு இடத்திலே சொல்கிறார், இடது காலில் கடை விரலில் அதன் நகத்தின் கடையுறு துகள்கள் என்கிறார் 718இல். பேயாட்டம் என்கிறார் 1504இல். கூச்சல் நிறைந்தது என்கிறார் 2114. உண்மையை பற்றி ஒளருபவர்கள் இருக்கின்ற ஒரு மார்க்கம்தான் இந்த சமய வேத மார்க்கங்கள் என்கிறார். துன்மார்க்கம் அவை என்கிறார். ஆக சமய மத மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட வேண்டும். ஏன் என்பதற்கான காரணங்களை பல நூறு பாடல்களிலே அவர் எடுத்து உரைக்கிறார். அவர் முடிவாகச் சொல்கிறார், உண்மை குறித்து அவைகள் எங்கனம் சொல்கின்றன என்று அவர் எடுத்து சொல்லும் பொழுது அவர் மிக தெளிவாகச் சொல்கிறார், சமய மத மார்க்கங்கள் இவை அடிபிடித்து திரிகின்றவை. உண்மையினுடைய அடியை மட்டும் பிடித்து கொண்டு முழுமையை பற்றி பேசுகிறது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் அருள் வடிவை காணப்பெறும் ஒரு உண்மை பொது நெறிப்பாதை என்பதுதான் வள்ளலாரினுடைய திட்டவட்டமாக சொல்கின்ற நெறி. அதுவே அவர் கருணை விருத்திக்கு தடையாக 13 ஆசாரங்கள் உள்ளது என்றது அவர் கண்ட ஒரு உண்மை. இந்நிலையில் நான் நண்பர்களிடம் மிக தெளிவாகவே சொல்கின்றேன், சுத்த சன்மார்க்கம் அது ஒரு சமய நெறியோ அல்ல, அது ஒரு மதம் சார்ந்தது அல்ல. இங்கு வேத மதத்தினர்களுக்கு இடமில்லை, வேலையில்லை. சுத்த சன்மார்க்கத்தில் ஆசாரங்களுக்கு வேலையில்லை. சமய அடையாளங்கள் இங்கு தேவையில்லை, கூடாது. சொர்க்கம் நரகம் இதில் நம்மளுக்கு விசாரமே இல்லை. இங்கனம் இருக்க எங்கனம் நமது புத்தகத்தில் கணபதி பூஜை, செவ்வாய்க்கிழமை விரதம், அனுஷ்டான விதி இவைகளெல்லாம் என் நிலையில் இந்த நமது சுத்த சன்மார்க்க புத்தகத்தில் சேர்க்கப்பட்டது என்ற வினாவை நான் இங்கு எழுப்புகின்றேன். அன்பர்களே, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை என்பவையெல்லாம் இங்கிருக்கின்ற ஒரு அடிப்படை நமது குணமாகும். ஆனால் அறிவானது சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாக vallalar எவையை அறிவித்துள்ளார் என்பது அறிவே நெறியாகும். எக்காலத்தும் முக்கிய தடைகளாக சமயங்களையும் மதங்களையும் அவர் அறிவிக்கிறார். அதன் ஆசாரங்கள் நம் மனதில் பற்றாமல் இருக்க வேண்டும் என்று கட்டளை இடுகிறார். அன்பர்களே, ஆசாரம் இல்லாத கருணையும் உண்மை ஆண்டவரே வந்து நமக்கு தெரிவிக்க வேணுமாய் அகத்திலே விசாரம் செய்யச் சொல்லும் ஒரு வழிபாடு முறைதான் சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கின்றது. இந்த உரையை பொய் உரை என எண்ணாதீர்கள். அன்பர்களே, ஊறு இரண்டு பட்டா கூட்டாளிக்கு கொண்டாட்டம் என்ற பழமொழியை நீங்கள் கருத்தில் கொள்வீர்கள் என நம்புகிறேன். நன்றி, வணக்கம். apjarul.